kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சமீபத்தில் நான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உமனை பார்த்தேன். ஏன்னா பேசிக்காகவே ஒவ்வொரு பெண்ணுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் இல்லைங்களா? அவங்க வாழ்க்கையில் அவங்க கடந்து வந்த பாதையை நம்ம பார்க்கும்பொழுது, அடேங்கப்பா பரவாயில்லையே, இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்களே, நம்ம ஒன்றும் இவ்வளோ கஷ்டப்படலையே அப்படின்னு தோணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்குள்ளே போய் பார்த்தா தான் கடவுள் நம்மளை எவ்வளோ ப்ளெஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரியும். நான் ரீசெண்டாக மீட் பண்ண அந்த லேடி வந்து Maye Musk. Maye Musk அப்படிங்கிறவங்க வந்து எலான் மஸ்கோடைய அம்மா. இன்றைக்கி எலான் மஸ்க்குங்கிறவர் வந்து ரொம்ப பாப்புலர், எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நிறைய கார்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து நம்ம வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ப்ராடக்ட் எல்லாம் அவர் வந்து நிறைய அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸ்பேஸில் பெரிய ஆள். நம்மளுடைய ட்விட்டரை வாங்கி அதை எக்ஸ் தளமாகவும் மாற்றிருக்காரு. So he is suppose to be a very very popular and the richest man in the world அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய பணக்காரன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க அம்மா வந்து என்ன உமன் பிளான்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து ஹிந்தியில் வந்து அவங்க லான்ச் பண்ணுறாங்க. அதுக்காக பாம்பேயில் ஒரு மிகப்பெரிய ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கு எப்படி இன்விடேஷன் வந்தது, நான் எந்த விதத்தில் வந்து அவங்களோட கனெக்டட் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு அவங்கள இதுக்கு முன்னாடி சுத்தமாக தெரியாது. ஆனால் லிங்க்டனில் என்னை பற்றி அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து ஒரு ப்ரைவேட்டாக ஒரு அஞ்சாறு கெஸ்ட்டை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நான் ஒன்று, அமிதாப் பச்சன் அவர்கள், அப்புறம் வந்து இன்னும் கூட அந்த ஹிந்தியில் இருக்கக்கூடிய சில முக்கியமானவங்க. It's a very elite crowd. மொத்தமே ஒரு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. அண்ட் ரொம்ப நல்ல புக்கு வந்து லான்ச் பண்ணாங்க. சரி, நம்மளை மதித்து கூப்பிட்ருக்காங்க, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு போனேன். உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா எழுபத்தெட்டு வயசாகுது அன்றைக்கி அவங்களுடைய பிறந்த நாள். ஸோ பிறந்த நாள் கேக் வெட்டினாங்க, எல்லார் கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, பியூட்டிஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. பேசிக்காகவே அவங்க ஒரு மாடலாம், அதனால் ரொம்ப அழகாக வந்து அவங்க ட்ரெஸ்ஸும் பண்ணியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் தான் அவங்களோட பேச முடிஞ்சது. பட் அவங்க பேசுகிறதுலேருந்து அவங்க ஸ்பீச்சிலேருந்து எனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னா, பெண்கள் எப்போவுமே வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது, பாஸ்ட்டை வந்து சுத்தமாக நினைக்கக்கூடாது, ஃப்யூச்சரை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, ப்ரெசண்ட்டில் வாழுங்க அப்படின்னு அவங்க ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அது வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்பீச்சை தான் எல்லா யோகா சென்டர்லையுமே சொல்கிறாங்க. பாஸ்ட்டை நினைக்காதீங்க, ஃப்யூச்சரை பற்றி ஒரி பண்ணாதீங்க, ப்ரெசண்ட்டில் வாழ்ந்தோன்னா நமக்கு வந்து துக்கங்கள் ரொம்ப கம்மி. ஏன்னா பழசை நம்ம நினைக்கும் போது ஐயோ அவங்க நம்மளை இப்படி காயப்படுத்திட்டாங்களே, ஐயோ, அதாவது நான் என்னை பற்றி சொல்கிறேன், உங்களை பற்றி சொல்லலை, என்னுடைய வாழ்க்கையில் ஐயோ நான் இவ்வளோ அன்பு கொடுத்தோம், என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, எங்கள் அண்ணன் இப்படி பண்ணிட்டாரு, இல்லை எங்கள் அக்கா இப்படி பண்ணிட்டாங்களே, இல்லை என்னுடைய மாமியார் என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என் கணவர் இப்படி பண்ணிட்டாரு, இப்படின்னு நினச்சி நினச்சி, ஆர் நம்ம இண்டஸ்ட்ரியில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்களாம் இப்படி பண்ணிட்டாங்களே, ஏன் இப்போ இந்த மாதிரி நடந்துக்கிறாங்க, ஒரு டைமில் நம்ம இவ்வளோ க்ளோஸாக இருந்தோமே, ஆனால் இன்றைக்கி பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாங்களே, இப்படியெல்லாம் நமக்கு தோணும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் தான் நமக்கு வருது. அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? சல்லி காசு பிரயோஜனம் கிடையாது. ஸோ இதை அவங்க சொன்னபோது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இது கரெக்டாக பட்டுது. மனசுலேயும் ரொம்ப ஆழமாக இது போய் உட்காந்துச்சு. சரி, ஃப்யூச்சருக்கு வருவோம். ஃப்யூச்சருங்கிறது என்ன? நம்மளால் கண்டிப்பாக வந்து எய்ம் பண்ண முடியும், ஹோப் பண்ண முடியும், ட்ரீம் பண்ண முடியும். ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கண்டிப்பாக ட்ரீம் பண்ணி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நியாயமான எதிர்பார்ப்புகளாக இருந்தால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை கண்டிப்பாக என் கிருஷ்ணன் எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் எனக்கு டவுட்டே கிடையாது. என்னெல்லாம் நான் வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சனோ, என்னெல்லாம் நான் வந்து ஒரு டைரியில் நோட் பண்ணி, இல்லை நான் வந்து என்னுடைய வாலில் நான் நோட் பண்ணி வச்சேனோ, எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கு நாளைக்கு நான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு எழுதி வச்சேன்னா அது நடக்காது. இப்போ நியாயமில்லாத எதிர்பார்ப்பு அப்படின்னா என்ன? யாரோ ஒருத்தர் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க ஓஹோன்னு இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லா வந்துட்டாங்க, நானும் உடனே அவங்கள மாதிரி வரணும். அப்போது அவங்க இளமையில் இருக்காங்க, யங்கேஜில் இருக்காங்க, அவங்க மிகப்பெரிய ஒரு கதாநாயகியாக இருக்காங்க. இப்போ போய் நம்ம அந்த மாதிரி ஆசைப்பட முடியாது. நம்மளுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய சுற்றுச்சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எந்த ஒரு நியாயமான கோரிக்கையும் கடவுள்கிட்ட வச்சா கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் அதை நமக்கு நடத்தி தான் கொடுக்குது. ப்ரெசண்ட்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பாஸ்டையும் நினைக்க வேண்டாம், ஃப்யூச்சரையும் நினைக்க வேண்டாம். கரண்ட்டில் இன்றைக்கி டேட்டில் நம்ம எப்படி இருக்கோம், இன்றைக்கி நமக்கு சாப்பாடு இருக்கா, இன்றைக்கி நமக்கு ஏசி ஓடுதா, இன்றைக்கி நமக்கு காருக்கு பெட்ரோல் இருக்கா, இன்றைக்கி செலவுக்கு கையில் காசு இருக்கா, நான் தாண்டா ராஜா அப்படின்னு நினச்சா ரொம்ப சந்தோஷமாக வாழலாம்.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்கும் இடம் லேக் வியூ, நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம், உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
இப்போது நிறைய பேர் சொல்கிறது எனக்கு புரியுது. மேடம் நீங்கள் சொல்லிடுவீங்க, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் பக்கத்தில் வருது, எனக்கு வந்து வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், காருக்கு இஎம்ஐ கட்டணும். சரி, இதெல்லாம் யார் போய் வாங்கி வச்சா? நம்ம தானே வாங்கி வச்சுக்கிறோம், நம்ம தானே அந்த ட்ரபிளை ஏற்றிக்கிட்டு இருக்கோம். நடக்கும், நடக்குங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு, டென்ஷன் பட்டுக்கிட்டு, சுகரை வரவழைச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து பிபியை வரவழைச்சிக்கிட்டு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸ்ட்ரெஸ்ஸுனால கண்ட கண்ட வியாதியெல்லாம் உடம்புக்குள்ளே வரும். எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிறோமோ கண்டிப்பாக அதுதான் நமக்கு நல்லது. அந்த அம்மா ட்ரெஸ்ஸு கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சுப்பா. அவங்க கூடவே வந்து அவங்களுக்கு வந்து நல்ல படிக்க எழுதெல்லாம் தெரியாது. அதனால் அவங்க கூட ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருக்காங்க. அந்த அசிஸ்டண்ட் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது வரவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத அவங்ககிட்ட எடுத்து சொல்கிறது, அப்புறம் அவங்களோட ஃபோட்டோ எடுத்து வைக்கிறது, அந்த காஸ்டியூம் அப்பப்போ சரி பண்ணி விடுறது, இப்படின்னு அவங்கள சுற்றி ஒரு இருபது பேர் இருந்தாங்க. பயங்கர டைட் செக்யூரிட்டிலாம் வேறு இருந்தது. எல்லாம் வந்து அந்த ஆஃப்ரிக்கன் மென் பார்க்குறதுக்கு ஒரே ஜெயஞ்சாட்டிக்காக இருந்தாங்க. பெரிய ஹைட்டு, ஃபுல் பாடி, சரியான மசில். ஒவ்வொருத்தரும் அவங்க பக்கத்தில் அப்படியே கோட் சூட் போட்டு காதுலெல்லாம் அந்த ஒரு சின்ன அந்த ஒரு ஹெட்ஃபோன் வச்சு மினிஸ்டர் பின்னாடி வருவாங்க இல்லையா, அந்த மாதிரியே இருந்தாங்க. மொத்தத்தில் ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க லான்ச் பண்ணிவிட்டு கேக் வெட்டினாங்க. அதுக்கப்புறம் நைட்டு கூட நிறைய நேரம் இருந்தது. நான் கிளம்பிட்டேன். ஸோ நான் சீக்கிரமாக கிளம்பி நான் வந்துட்டேன். It was a wonderful program. அவங்க வந்து இதை ஹிந்தியில் தான் லான்ச் பண்ணாங்க இந்த புக்கை. அவங்க எனக்கு வந்து அவங்களுடைய கையெழுத்தை போட்டு எனக்கு கொடுத்தாங்க. இந்த புக்கு இந்த மாதிரி கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி கையெழுத்து போட்ட புக்கு என்கிட்ட நிறைய இருக்குது. ஜக்கி வாசுதேவ் அவர்கள் ஒரு கையெழுத்து போட்டு எனக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்காரு. அப்புறம் வந்து நித்யானந்த சுவாமிகள் கையெழுத்து போட்டு ஒரு புக்கு கொடுத்துருக்காரு. இந்த புக்ஸ் எல்லாம் கூட என்னுடைய புக் ஷெல்ஃபில் இருக்குது. So this is very nice book. எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை படிக்க போகிறேன். என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். அவங்கள சந்தித்த அந்த ஒரு தருணம் ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். நேற்று ராத்திரி நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். எனக்கு அது ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. அண்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப வியப்பான ஒரு விஷயந்தான் அது. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு சமயம், சந்தர்ப்பம், ஏஜ் ஒரு முக்கிய காரணமே இல்லை. நம்மளுடைய உள்நோக்கம் மட்டும்தான் முக்கியமான காரணங்கிறத நான் அதிலிருந்து புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய லேடிஸ் என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, மேடம் நீங்கள் வந்து இன்னும் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வழிகள் பாருங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ராவாக ஒரு டூ ஹவர்ஸ் தையுங்கன்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு மாவு மிஷின் வாங்கி மாவு மிஷின் போடுங்கன்னு சொல்கிறீங்க, ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு நான் மேற்கொண்டு சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு என்ன வழின்னே தெரியலை, டயர்டாயிடுது அப்படின்லாம் பேசுகிறாங்க. இதுக்கு தான் இங்கே நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அந்த அம்மா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜட்ஜோடைய ஒய்ஃப். அந்த ஜட்ஜு இப்போ உயிரோட இல்லை. அந்த ஜட்ஜு இருந்த வரைக்கும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டெய்லியே வீட்டில் ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு அந்த சமையல் ரூமை விட்டால் வேறு ஒன்றுமே தெரியாது. அவருக்கு அப்பப்போ ஊர் மாற்றலாகி போயிட்டே இருக்கும். பசங்கள்லாம் வளர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. நானும் இந்த மாதிரி சமையல் ரூமே கதின்னு இருந்தேன். திடீர்னு அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சமையல்லாம் வந்து கம்மியாச்சு. அவர் எனக்கு எல்லாமே நல்லபடியாக செஞ்சு வச்சுட்டு போனாலும் வரக்கூடிய பணம் வந்து சரியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அப்படி நினைக்கக்கூடிய வயசு வரும்பொழுது எனக்கு தொண்ணூத்தோரு வயசு ஆயிடுச்சு. இந்த தொண்ணூத்தோராவது வயசில் எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை வந்தது. ஸோ என்ன பண்ணலாம், எனக்கு என்ன தெரியும் நான் யோசித்தேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமையல் மட்டும்தானே. ஸோ குஜராத்தியோடைய ஃபுட்டு வந்து நிறைய பேருக்கு பிடிக்குது. ஸோ நான் அதில் வந்து டோக்லா அந்த சம்மந்தப்பட்ட நிறைய இருக்குது ஐட்டம்ஸ். எப்போவுமே பாருங்களேன், இப்போ நம்மளுடைய சாம்பார், நம்முடைய பருப்பு உருண்டை, உருளைக்கிழங்கு வறுவல், இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். நம்ம ரசம் நம்ம ரசம் பாம்பேயில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. ரசம் கொடுத்தா போதும், ரசம் பண்ணால் போதும், சேனலில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து ஐயோ என்னை அவ்வளோ வந்து சந்தோஷப்படுவாங்க. நான் வந்து போகும்போதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா, அப்போ எங்கள் அண்ணன் வீட்லேயே இருந்தேன் இல்லைங்களா. ஸோ அண்ணன் வீட்டிலேருந்து ரசம் பண்ணி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போவேன். அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம பருப்பு ரசம், தக்காளி ரசம், எலுமிச்சம்பழ ரசம், இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த அம்மா வந்து குஜராத்தி ஐட்டம்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா she is become so ஃபேமஸுங்க. தொண்ணூத்தோரு வயசில் அந்த அம்மா வந்து இப்போ அவங்களுக்கு தொண்ணூற்றி மூணு இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ பாப்புலராக இருக்காங்க. ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு வயசு ஒரு பெரிய விஷயமே இல்லை. தேவையெல்லாம் உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான். இந்த அம்மா எழுபத்தெட்டு வயசு, எலான் மஸ்கோடைய அம்மா. இவங்க ஏன் வந்து பாம்பேயில் அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் பண்ணி எங்களெல்லாம் கூப்பிடணும்? அதே மாதிரி அந்த தொண்ணூத்தோரு வயசு பாட்டி ஏன் இப்போ நானிஸ் கிச்சன்னு ஆரம்பிக்கணும்? அவங்க ஏன் இவ்வளோ பாப்புலர் ஆகணும்? அப்போ ஏன் நம்மளால் செய்ய முடியாது? கண்டிப்பாக உங்களால் முடியும். யார் யார் என்னென்ன வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Love you all, take care, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.